ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் எனது பணிவான நமஸ்காரங்கள். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைதா கதாதாரா சிவசாடி கௌர பக்தவந்தா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. பகவத் கீதை உண்மை உருவில் அத்தியாயம் 9. அத்தியாயத்தின் தலைப்பு மிக ரகசியமான அறிவு. பதம் 6. மொழிபெயர்ப்பும் பொருளுரையும் வழங்கியவர் ஏசி பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா, அகில உலக கிருஷ்ண பக்தி கழக ஸ்தாபகாச்சாரியார். மொழிபெயர்ப்பு: எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ அதுபோலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. பொருளுரை: இந்த பிரம்மாண்டமான ஜடப்படைப்பு எவ்வாறு இறைவனில் அமைந்துள்ளது என்பது சாதாரண மனிதனின் சிந்தனைக்குள் எட்டாததாகும். ஆனால் நாம் இதை புரிந்து கொள்ள உதவும்படி இறைவன் இங்கு ஒரு உதாரணத்தை கொடுக்கிறார். நாம் காணக்கூடிய தோற்றங்களில் மிக பெரியது ஆகாயமே. அந்த ஆகாயத்தினுள் உள்ள மிகப்பெரிய பிரபஞ்ச தோற்றம் காற்று. காற்றின் அசைவுகளே அனைத்து அசைவுகளையும் உண்டாக்குகின்றன. காற்று பிரம்மாண்டமாக உள்ள போதிலும் அஃது ஆகாயத்தினுள் அமைந்துள்ளது. ஆகாயத்தின் எல்லைகளை தாண்டுவதில்லை. அதுபோல அற்புதமான பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் இறைவனின் பரம இச்சையினாலே இயங்குகின்றன. அனைத்தும் அவரது பரம இச்சைக்கு கட்டுப்பட்டுள்ளன. பரமபுருஷ பகவானின் விருப்பமின்றி ஒரு புல்லும் அசையாது என்பதை அனைவரும் அறிவர். எல்லாம் அவரது விருப்பப்படியே நடக்கின்றன. அவரது விருப்பப்படியே அனைத்தும் படைக்கப்படுகின்றன, அனைத்தும் காக்கப்படுகின்றன, அனைத்தும் அழிக்கப்படுகின்றன. இருப்பினும் அவர் அனைத்திலிருந்தும் விலகி இருக்கிறார். காற்றின் செயல்களிலிருந்து ஆகாயம் தனித்து விளங்குவதைப் போல் பரமபுருஷருக்கு பயந்து காற்று வீசுகின்றது என்று தைத்திரிய உபனிஷத் 2.8.1 கூறுகின்றது. இப்ருஹதாரண்யக உபனிஷத்தில் 3.8.9 கூறப்பட்டுள்ளது. பரமபுருஷ பகவானின் மேற்பார்வையில் அவரது உன்னத கட்டளையின்படி சந்திரன், சூரியன் மற்றும் இதர பெரும் கிரகங்களும் இயங்குகின்றன. பிரம்ம சமிதியில் 5.52 கூறப்பட்டுள்ளது. இது சூரியனின் இயக்கத்தை பற்றிய விளக்கம். சூரியன் பரமபுருஷரின் கண்களில் ஒன்று என்றும் வெப்பத்தையும் ஒளியையும் தரும் அளவற்ற சக்தி உடையது என்றும் கோவிந்தனின் உன்னத விருப்பம் மற்றும் கட்டளையின்படி அது தனது பாதையில் இயங்குவதாகவும் வர்ணிக்கப்பட்டுள்ளது. எனவே நமது கண்களுக்கு மிகவும் அற்புதமாகவும் பிரம்மாண்டமாகவும் தோன்றும் இந்த ஜட தோற்றம் பரமபுருஷ பகவானின் முழு கட்டுப்பாட்டில் உள்ளது என்பதற்கான ஆதாரங்களை நாம் வேத இலக்கியங்களில் காண முடிகிறது. இந்த அத்தியாயத்தின் பின்வரும் பதங்களில் இது மேலும் விளக்கப்படும். பதம் 7. மொழிபெயர்ப்பு. குந்தியின் மகனே, கல்பத்தின் முடிவில் ஜடத்தோற்றம் முழுவதும் எனது இயற்கையில் நுழைகின்றன. அடுத்த கல்பத்தில் ஆரம்பத்தில் எனது சக்தியின் மூலம் நானே அவற்றை மீண்டும் படைக்கிறேன். பொருளுரை. இந்த ஜட தோற்றத்தின் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவை பரமபுருஷரின் உன்னத விருப்பத்தை முழுமையாக சார்ந்துள்ளன. கல்பத்தின் முடிவில் என்றால் பிரம்மாவின் மரணத்தின் போது என்று பொருள். 100 வருடங்கள் வாழக்கூடிய பிரம்மாவின் ஒரு பகல் நமது பூவுலக கணக்கில் 430 மில்லியன் வருடங்களாகும். அவரது இரவும் அது போன்ற நீண்ட நீண்ட காலமாகும். அத்தகு பகலையும் இரவையும் கொண்ட 30 நாட்கள் அவரது ஒரு மாதம். அதுபோன்று 12 மாதங்களை கொண்டது அவரது ஒரு வருடம். அத்தகு 100 வருடங்களுக்கு பிறகு பிரம்மா இறக்கும் போது பிரளயம் உண்டாகின்றது. அதாவது பரமபுருஷரால் தோற்றுவிக்கப்பட்ட சக்தி மீண்டும் அவரினுள் முடங்குகின்றது. மீண்டும் பிரபஞ்சத்தை தோற்றுவிப்பதற்கான தேவை உண்டாகும் போது அவரது இச்சையால் அதுவும் நடைபெறுகின்றது. நான் ஒருவனே ஆயினும் பலவாக ஆனேன் என்பது வேதவாக்கு. சாந்தோக்கிய உபனிஷத் 6.2-3 அவர் தன்னை இந்த ஜடசக்தியில் விரித்து கொள்ளும் போது முழு பிரபஞ்சமும் மீண்டும் படைக்கப்படுகின்றன. பதம் 8. மொழிபெயர்ப்பு. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்ப்பட்டது. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகின்றது. பொருளுரை. பரமபுருஷ பகவானின் தாழ்ந்த சக்தியின் தோற்றமே இந்த ஜட உலகம் இதனை பலமுறை விளக்கியுள்ளார். படைப்பின் போது ஜடசக்தி மகா தத்துவமாக விடுவிக்கப்படுகின்றது. பகவானின் முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு அதனுள் நுழைகிறார். காரணக்கடலில் படுத்து கொண்டிருக்கும் அவர் தமது சுவாசத்தின் போது எண்ணற்ற அண்டங்களை படைக்கின்றார். அவை ஒவ்வொன்றிலும் அவர் மீண்டும் கர்ப்படகாசாயி விஷ்ணுவாக நுழைகின்றார். ஒவ்வொரு பிரபஞ்சமும் இப்படிதான் படைக்கப்படுகின்றது. அவர் மீண்டும் இஷோராதகாஷாய் விஷ்ணுவாக விரிவடைகிறார். அந்த விஷ்ணு மிகவும் நுண்ணிய அணுவுக்குள்ளும் நுழைகின்றார். அவர் எல்லாவற்றிலும் நுழைகின்றார் என்ற இவ்வுண்மை இங்கே விளக்கப்பட்டுள்ளது. ஜீவாத்மாக்களை பொறுத்தவரை அவர்கள் இந்த ஜட இயற்கையினுள் கருவூட்டப்படுகின்றனர். தமது முந்தைய செயல்களின் அடிப்படையில் பல்வேறு நிலைகளை அடைகின்றனர். இதன் மூலம் ஜட உலகில் செயல்கள் தொடங்குகின்றன. இவ்வாறாக பல்வேறு உயிரினங்கள் இயக்கங்கள் படைப்பின் ஆரம்ப காலத்திலேயே தொடங்குகின்றன. அவை பரிணமிப்பவை அல்ல. பிரபஞ்சம் படைக்கப்பட்ட போதே பல்வேறு உயிரினங்களும் உடனடியாக படைக்கப்படுகின்றன. மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் என அனைத்தும் ஒரே நேரத்தில் படைக்கப்படுகின்றன. ஏனெனில் முந்தைய பிரளயத்தின் போது குறிப்பிட்ட ஜீவாத்மாவின் விருப்பம் என்னவோ அதற்கு ஏற்ப அவன் மீண்டும் தோன்றுகின்றான். படைப்பில் ஜீவாத்மாக்களுக்கு எவ்வித பங்கும் இல்லை என்பதை அவசம் என்னும் வார்த்தை தெளிவாக குறிப்பிடுகிறது. முந்தைய படைப்பின் முந்தைய வாழ்வில் ஜீவாத்மாவின் நிலை என்னவோ அந்நிலை மீண்டும் வெளிப்படுகின்றது. அவரது விருப்பம் போதும் இவை அனைத்தும் தானாகவே நடந்தேறிவிடும். இதுவே பரமபுருஷ பகவானின் அசிந்திய சக்தியாகும். பற்பல உயிரினங்களை படைத்த பின் அவருக்கு உயிரினங்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை. பல்வேறு உயிர்வாளிகளின் விருப்பங்களை பூர்த்தி செய்வதற்காகவே இவ்வுலகம் படைக்கப்படுகிறது. எனவே இறைவன் இதில் ஈடுபடுவதில்லை. பதம் 9. மொழிபெயர்ப்பு. தனஞ்ஜயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியுள்ளேன். பொருளுரை. இப்பதத்தின் அடிப்படையில் பரமபுருஷ பகவான் செயலற்றவர் என்று யாரும் எண்ணிவிடக்கூடாது. அவரது ஆன்மீக உலகில் அவர் எப்போதும் செயல்பட்டு கொண்டுள்ளார். பிரம்ம சம்ஹிதையில் 5:6 கூறப்பட்டுள்ளது. தமது நித்தியமான ஆனந்தமயமான ஆன்மீக செயல்களில் அவர் எப்போதும் ஆழ்ந்துள்ளார். ஆனால் ஜட செயல்களை பொறுத்தவரையில் அவர் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. ஜட செயல்கள் அவரது பல்வேறு சக்திகளால் நடத்தப்படுகின்றன.
படைக்கப்பட்ட இவ்வுலகின் ஜட செயல்கள் பகவான் எப்போதும் நடுநிலையில் உள்ளார். இந்த நடுநிலை உதாசீனாவத் என்னும் சொல்லின் மூலம் இங்கு விளக்கப்பட்டுள்ளது. ஜட உலகின் ஒவ்வொரு மிகச் சிறிய விஷயத்திலும் மீதும் அவரது கட்டுப்பாடு உள்ளது என்ற போதிலும் அவர் நடுநிலை வகிக்கின்றார். தனது இருக்கையில் அமர்ந்துள்ள உயர்நீதிமன்ற நீதிபதியை இதற்கு உதாரணமாக கூறலாம். அவரது கட்டளையின்படி பல விஷயங்கள் நடக்கின்றன. சிலருக்கு மரண தண்டனை வழங்கப்படுகிறது, சிலர் சிறையில் அடைக்கப்படுகின்றனர், சிலர் பெரும் செல்வத்தை பெறுகின்றனர். இருப்பினும் அவர் நடுநிலையில் உள்ளார். லாபத்திலும் நஷ்டத்திலும் அவருக்கு எந்த பங்கும் இல்லை. அதுபோலவே எல்லா செயல்களிலும் தனக்கு அதிகாரம் உள்ள போதிலும் கடவுள் எப்போதும் நடுநிலை வகிப்பவர். வேதாந்த சூத்திரத்தில் 2.1.34 கூறப்பட்டுள்ளது. அவர் ஜட உலகின் இருமையில் இருப்பதில்லை, அந்த இருமைகளுக்கு அப்பாற்பட்டவர். இந்த ஜட உலகினை படைப்பதிலும் அழிப்பதிலும் கூட அவருக்கு பற்றுதல் இல்லை. ஜீவாத்மாக்கள் தமது முந்தைய செயல்களுக்கு ஏற்ப பல்வேறு இனங்களில் பலவிதமான உடலை அடைகின்றனர். இதில் கடவுள் தலையிடுவதில்லை. பதம் 10. மொழிபெயர்ப்பு. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றையெல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. பொருளுரை. ஜட உலகில் எல்லா செயல்களிலிருந்து விலகியுள்ள போதிலும் முழுமுதற் கடவுள் உன்னத இயக்குநராக உள்ளார் என்பது இங்கு தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இந்த ஜடத்தோற்றத்தின் பின்னணியும் உயர் இச்சையும் பரமபுருஷரே இருப்பினும் நிர்வாகம் ஜட இயற்கையிலாயே நடத்தப்படுகிறது. பற்பல உருவங்களிலும் இனங்களிலும் இருக்கும் எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் தானே தந்தை என்று பகவத்கீதையில் கிருஷ்ணரும் கூறுகிறார். தாயின் கருப்பையில் குழந்தைக்கான விதையை அளிப்பவர் தந்தை. அதுபோலவே முழுமுதற் கடவுள் தனது பார்வையின் மூலம் எல்லா ஜீவாத்மாக்களையும் ஜட இயற்கையின் கருப்பையில் விதைக்கிறார். அந்த உயிர்வாளிகள் தங்களது முந்தைய விருப்பத்திற்கும் செயல்களுக்கும் ஏற்ப பற்பல உருவங்களிலும் இனங்களிலும் வெளிவருகின்றனர். பரமபுருஷரது பார்வையின் கீழ் பிறந்தாலும் இந்த ஜீவாத்மாக்கள் அனைவரும் தங்களது முற்செயல்களுக்கும் விருப்பங்களுக்கும் ஏற்பவே பலவிதமான உடல்களை அடைகின்றனர். எனவே பகவானுக்கும் ஜட உலகிற்கும் நேரடி தொடர்பு இல்லை. அவர் ஜட இயற்கையின் மீது தனது பார்வையை மட்டும் செலுத்துகிறார். அந்த பார்வையினால் ஜட இயற்கை இயக்கம் பெற்றவுடன் அனைத்தும் படைக்கப்படுகின்றன. பரமபுருஷர் ஜட இயற்கையின் மீது தனது பார்வையை செலுத்துவதால் இதில் அவருக்கும் பங்குள்ளது என்பதில் ஐயமில்லை. ஆனால் இதில் அவருக்கு நேரடியான பங்கு எதுவும் இல்லை. ஸ்மிருதியின் பின்வரும் உதாரணம் கொடுக்கப்பட்டுள்ளது. வாசனையுள்ள மலர் முன்னிருந்தால் அதன் மணம் நுகரும் சக்தியினால் உணரப்படுகிறது. இருப்பினும் நுகர்ச்சியும் மலரும் ஒன்றிலிருந்து ஒன்று வேறுபட்டவை. அதே போன்று தொடர்பு ஜட உலகத்திற்கு பரமபுருஷ பகவானுக்கும் இடையே உள்ளது. இந்த ஜட உலகில் அவர் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை. எனினும் தமது பார்வையினால் படைத்து ஏற்பாடு செய்கிறார். சுருக்கமாக சொன்னால், பரமபுருஷ பகவானின் மேற்பார்வையின்றி ஜடசக்தியால் ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தும் முழுமுதற் கடவுள் எல்லா ஜட செயல்களிலிருந்து விலகி இருக்கிறார். ஸ்ரீ ஸ்ரீமத் பகவத்கீதா கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய், கௌர பிரமனந்தே ஹரே ஹரி போல்.